Tamilaga Vettri Kazhagathин தலைவர் Vijay முதன்முறையாக மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். திருச்சியிலிருந்து இன்று தொடங்க இருக்கக்கூடிய நிலையில இன்னும் சற்று நேரத்தில் திருச்சி விமான நிலையம் தனி விமானத்தில் வந்து இறங்குகிறார். நம்ம திருச்சி விமான நிலையத்தில் இருக்கிறோம். இங்கு என்ன ஏற்பாடுகள், என்ன பாதுகாப்பு நடைமுறைகளை செய்திருக்கிறார் என்பதை பார்க்கலாம். இதுதான் வந்து விஐபி கேட், அதாவது முக்கிய முக்கிய நபர்கள் வந்து விமானத்தில் தனி விமானத்திலே வந்தால் அந்த விமான நிலையத்திலிருந்து வெளியில் அந்த வாகனங்கள் வரக்கூடிய அந்த பகுதி. எனவே இந்த இடத்தில் வந்து தற்பொழுதே பார்க்கலாம், காவல்துறையினரும் தனியார் பாதுகாவலர்கள் பவுன்சர்களும் அதற்கான அந்த பாதுகாப்பு பணியிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். நிர்வாகிகளுடைய வாகனங்கள் மட்டுமே இந்த வழியாக, அதாவது விஜயை வரவேற்பதற்கு வரக்கூடிய நிர்வாகிகளுடைய வாகனங்கள் மட்டுமே வந்து இங்கே உள்ளே வந்து அனுமதிக்கப்படுகிறது. அது அது குறித்த விவரங்களை ஏற்கனவே வந்து காவல்துறையினருக்கு தெரிவித்திருப்பார்கள். மாநில நிர்வாகிகள் அவருடைய நிர்வாகிகளுடைய வாகனங்கள் மட்டும் உள்ளே அனுமதிக்கப்படுகிறது. அதே போன்று அந்த விஐபி கேட் இருக்கக்கூடிய அந்த பகுதியை பார்க்கலாம். அந்த வழியாகத்தான் வந்து Vijay வந்து வர இருக்கிறார். தனி விமானத்திலே வந்திறங்கி அவர் அங்கிருந்து எதிர் திசையில சற்று தொலைவிலேயே வந்து அந்த வாகனம் பேருந்து வந்து அங்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்திற்கு பேருந்திற்கு Vijay வந்து தனியார் பாதுகாவலர்களால், அவர்களுடைய பவுன்சர்களால் வந்து அந்த த பேருந்துக்கு அழைத்து வரப்படுகிறார். அல்லது பேருந்தை சற்று அந்த விஐபி கேட்டிற்கு அருகிலேயே வந்து நிறுத்து நிறுத்தி வைத்துவிட்டு அவரை வந்து அங்கிருந்து அழைத்து செல்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. தற்போதிலிருந்தே வந்து விஜயை வரவேற்பதற்காக வந்து கூட்டத்தினர் வந்து பெருமளவு குவிந்து வந்திருக்கிறார்கள் என்பதை வந்து நம்ம பார்க்கிறோம். கட்சி நிர்வாகிகள் அனைவருமே வந்து தொடர்ந்து இந்த பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த பகுதியில் வந்து கட்சியினர் வந்து இருசக்கர வாகனங்கள்ல, அதே போன்று அவருடைய வாகனங்கள்ல வந்து கொடிகளை ஏந்தி கொண்டு, தாவேக்காவினுடைய கொடிகளை ஏந்தி கொண்டு இந்த பகுதிக்கு தொடர்ந்து வந்து வருகிறார்கள். காவல்துறையினுடைய அறிவுறுத்தலும் அதே போன்று அவருடைய கட்சி சார்பில் வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் வெளியிட்ட அந்த அறிக்கையிலும் கூட இருசக்கர வாகனங்கள்ல கொடியை ஏந்தி கொண்டு தொடர்ந்து பிரச்சார வாகனத்தை பின்னோ பின்தொடர்ந்து வரக்கூடாது என்று காவல்துறையினுடைய அந்த நிபந்தனைகளும் அதே போன்று கட்சி தரப்பிலிருந்து அறிவுறுத்தலும் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பலர் வந்து கட்சி கொடியை ஏந்தி கொண்டு இந்த தற்பொழுதிலிருந்து வந்து இந்த பகுதியில் விமான நிலையத்திலே குவிந்திருப்பதை நாம் பார்க்கலாம். ஆண் பெண் தொண்டர்கள் என பலரும் வந்து இந்த பகுதியிலே வந்து குவிந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு வந்து தொண்டர்களை வந்து கட்டுப்படுத்துவதற்காக பவுன்சர்கள் ஒரு நூறு பவுன்சர்கள் அளவில் இங்கே வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையினரும் தற்போதிலிருந்தே வர தொடங்கி இருக்கிறார்கள். பல்வேறு ஊர்களிலிருந்து அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் வருகிறார்கள். குறிப்பாக இந்த வழியாகத்தான் வந்து விஜயினுடைய அந்த பிரச்சார வாகனம், அதாவது இங்கு இருந்தபடியே விமான நிலையத்தில் இருந்தபடியே அந்த பிரச்சார வாகனத்தில் Vijay வந்து வெளியில் வருவதற்கான திட்டத்துடன் இருக்கிறார். இந்த பகுதியிலிருந்து அந்த பிரச்சார வாகனம் வருகிறது. ஒருவேளை வந்து மாற்று பிரச்சார வாகனம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே Vijay வந்து சில இடங்களில் பயன்படுத்திய அந்த பிரச்சார வாகனம், குறிப்பாக அந்த கல்வி விருது வழங்கும் விழாவிற்கு பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக அந்த போராட்டத்திற்கு செல்லும் பொழுதும் அவர் வந்து அந்த ஒரு பிரச்சார வாகனத்தை பயன்படுத்தினார். அந்த வாகனம் முழுமையாக வந்து கட்சி கொடியினுடைய நிறத்திலே வந்து அது ஸ்டிக்கரை ஒட்டப்பட்டு அது தயார் நிலையில் இருக்கிறது. ஆனால் முழுக்க முழுக்க அவர் வந்து பேருந்தை தான் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பேருந்து இந்த விஐபி வரக்கூடிய வழியில, இந்த விஐபிகள் வரக்கூடிய அந்த வழியில, முக்கிய பிரமுகர்களுக்கான வழி, இந்த வழியில் தான் வந்து அந்த பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாமே வந்து அந்த இடத்துல மாநில நிர்வாகிகள் எல்லாமே அங்கே இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். எட்டு மணி அளவில் சென்னை விமான நிலையத்தில் அவர் தனி விமானம் மூலமாக புறப்பட்டு ஒரு எட்டு முப்பது மணி அளவில் திருச்சி விமான நிலையத்திற்கு வந்து வந்து விடுவார் என்ற நிர்வாகிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். எட்டு முப்பது மணிக்கு வந்து இங்கிருந்து உடனடியாக அந்த பிரச்சார வாகனத்திலேயே வந்து புறப்படுகிறார். இந்த பிரச்சார வாகனத்தில் இருந்து புறப்பட்டு மரக்கடை பகுதிக்கு செல்லக்கூடிய வழியில் எங்குமே வந்து பல்வேறு இடங்களில் வந்து வரவேற்பதற்காக அவருடைய கட்சியினர் வந்து பல்வேறு ஏற்பாடுகளை வந்து செய்திருக்கிறார்கள். அதே போன்று எந்த இடங்களிலும் வந்து நிற்கக்கூடாது, ரோட் ஷோ நடத்தக்கூடாது என்ற ஒரு நிபந்தனை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது, காவல்துறையால் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பிரச்சார வாகனத்தில் அமர்ந்தபடியே சாலை ஓரமாக நிற்கக்கூடிய வரவேற்கக்கூடிய அவருடைய கட்சியினருக்கு வந்து கட்சியினரை வந்து அவர் வந்து அங்கிருந்து பார்த்தபடியே தான் வந்து மரக்கடை பகுதிக்கு செல்கிறார் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மரக்கடை பகுதியில் இன்று காலையிலிருந்தே தொடர்ந்து வந்து கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அந்த பகுதிக்கு குவிந்து வருகிறார்கள். அங்கும் கூட அந்த இடத்தில் அந்த நடக்கக்கூடிய அந்த பிரச்சாரம், அவருடைய பேசக்கூடிய அந்த இடத்தில் மட்டும் சில கட்டுப்பாடுகள் வந்து காவல்துறையினர் வந்து விதித்திருக்கிறார்கள். அங்கிருந்து அந்த மரங்களில் ஏறக்கூடாது, அருகில் இருக்கக்கூடிய கட்டிடங்களின் மீது ஏறக்கூடாது போன்ற அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது பார்த்தோம் என்றால் திருச்சி விமான நிலையத்தில் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த இடத்திலே வந்து அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்கலாம். இன்னும் வந்து நேரம் செல்ல செல்ல கூடுதலாக இந்த பகுதிக்கு வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில காவல்துறையினர் பேரிகார்டுகளை அமைத்து வாகனங்களில் வருபவர்களை, குறிப்பாக இருசக்கர வாகனங்களில் வருபவர்களை கட்டுப்படுத்துவதற்கான அந்த நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள்.